Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு அசோக் லேலாண்டில் தோஸ் தாங்க பார்க்க இருக்கோம். வண்டி சூப்பரான வண்டி, தெளிவான வண்டி. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம யூஸ்டு car மற்றும் லோடு வண்டிகள் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா Ashok Leyland தோஸ்துங்க. தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சரிங்களா, ரெண்டு ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டி மிக தெளிவாக இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இந்த வண்டி இருக்குது. நம்ம சேலத்தில் தான் இந்த வண்டி இருக்குது. சேலத்தில் இருக்குதுன்னு நினைக்க வேணாம், வெளியூர்காரங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க ரெண்டே நாளில் உங்களுக்கு லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. சரிங்களா, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், இந்த வண்டி பவர் ஸ்டீரிங்கோடு இருக்கும், தெளிவாகவே இருக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் முழுசாக இருக்குதுங்க. எஃப்சி பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் முழுசாக இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்கும். தொட்டிலாம் பார்த்திங்கன்னா சைடு ஆங்கிள்லாம் போட்டு புது தொட்டி ரெடி பண்ணியிருக்கு. வண்டிக்கு சைடு ஆங்கிள்லாம் போட்டு புது தொட்டி, பிளாட்ஃபாரமாக நல்லாவே இருக்கும். பிளாட்ஃபாரம்லாம் நல்லாவே இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு செலவு இல்லாமல் தெளிவான ஒரு வண்டியாக ஓட்டலாம். இந்த வண்டி நீங்கள் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா வாடகை பேசிக்கிட்டே எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு தான் வண்டி மிக தெளிவாகவே இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது காசு கண்டிஷனில் நாலு டயருமே இருக்குங்க. ஒரு எண்பது காசு கண்டிஷனில் நாலு டயருமே இருக்கும். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவிலே கீழே ஷோ ஆகும். சரிங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. நேரில்.